பழைய காலத்துல இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் எது என்று யாருக்காவது தெரியுமா? அதாவது இப்பொழுதெல்லாம் நமக்கு கைபேசி என்று ஒன்று இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக கைபேசி இல்லை. அதற்கு முன்பாக வேறொரு பேசி இருந்தது, தொலைபேசி. அந்த தொலைபேசிக்கு முன்பாக தந்தி என்று ஒன்று இருந்தது. தந்திக்கு முன்பாக என்ன இருந்தது? வியாசர் காலத்திலே, மகாபாரத காலத்திலே என்ன இருந்தது? அதாவது அதை பதிவு செய்ய, ஒரு வார்த்தை சொன்னால் அதை பதிவு செய்ய ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் இருந்ததா, என்ன இருந்தது? அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் காண இருக்கிறோம். இந்த பதிவிலே தயவு செய்து இந்த பதிவை தள்ளி விடாதீர்கள். மிகச்சிறந்த, ஆகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பதிவு இது. இதை மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி மகா பெரியவனுடைய பெரியவாளுடைய அந்த பெருமையை நாம் அனைவரும் சிந்திக்க, தெரிந்து கொள்ள உதவ வேண்டும்.